ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadhi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். விஜய் வந்து காவேரியை காணா வீட்டிலன்னு சொல்லிட்டு மேலே போய் தேடுறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு லெட்ரு இருக்குது. அந்த லெட்ரு எடுத்து படித்து பார்க்கும்போது லெட்டரில் நான் இந்த வீட்டை விட்டு போனால் தான் உங்கள் எல்லாருக்குமே நல்லது, அதே மாதிரி இது ஒரு கான்ட்ராக்ட் கல்யாணங்கிறது உங்களுக்குமே 8 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் தாத்தாட்ட எப்படி சொல்ல போகிறீங்க, நான் போயிட்டேன்னா உங்களுக்குமே ரொம்பவே நிம்மதியாக இருக்கும், இது ஒரு கான்ட்ராக்ட் கல்யாணங்கிறது தாத்தாவுக்கும் தெரியாது, இப்படி உங்களுக்கு அடங்காத பொண்டாட்டி வீட்டை விட்டு ஓடி போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லி சமாளிச்சிருங்க, நீங்கள் செஞ்ச எல்லா உதவிக்குமே thanks அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. அதை பார்த்துட்டு விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. காவேரி நான் வந்து நீ போவேன்னு நினைக்கல, இப்படி பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. கீழே போய் தாத்தாட்ட சொல்கிறாரு, நானும் ரொம்ப திட்டிட்டேன் தாத்தா, அப்படி அவள் போயிட்டா கிளம்பின்னு சொல்லும்போது தாத்தா சொல்கிறாரு, விஜய் நீ வந்து காவேரி இல்லாமல் திரும்பி வீட்டுக்கே வரக்கூடாது, வேகமாக போய் கூட்டிகிட்டு வான்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. விஜயும் வேகமாக ஒவ்வொரு இடமா கிறுக்க மாதிரி ரோட்டில் ஒவ்வொருத்தவன்ட்டையாக ஃபோட்டோ வச்சுட்டு இந்த பொண்ணை பார்த்தீங்களா பார்த்தீங்களான்னு கேட்குறாரு. யாருமே பார்க்கலன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கோவிலுக்கு போகிறாரு விஜய். அங்கே போய் அவங்க வெளியே பார்க்குறாங்க. அப்போ ஸ்லிப்பர் வந்து நிறையா பேரோட ஸ்லிப்பர் கிடக்கு. அதை பார்த்துட்டு நம்ம காவேரியோட செருப்பு அதில் கிடக்குமான்னு பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்து அவரோட மனசுக்குள்ளேயே யோசிக்கிறாரு, காவேரியோட செருப்பு என்னன்னு கூட நம்மளுக்கு தெரியாது, இங்கேருந்து ஏன் டைம் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் தேடு தேடுன்னு தேடிட்டு கால்லாம் இளைச்சி போய் அப்படியே கோயில் தூணை பிடிச்சிட்டு கீழே உட்காந்துடுறாரு. அதுக்கப்புறம் யோசிச்சு பார்க்குறாரு, ச்சே இப்படி இருந்திருக்கமே நம்ம, அவளோட மனசை புரியாமல் இப்படி இருந்திருக்கமே, அவள் நம்மளோட நல்லதுக்காக தானே இவ்வளோ சொல்லியிருக்கா, அதை புரிஞ்சுக்கிறாம இப்படி திட்டிட்டோமே அவளை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நீ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கால் பண்ணி பார்க்குறாரு. அதுக்கப்புறம் அவர் கார் எடுத்துகிட்டு கிளம்பி போகிறாரு. போகிற வழியில் யோசிக்கிறாரு, காவேரிக்கு தெரிஞ்சவங்க யாரையுமே நம்மளுக்கு தெரியாது, அதனால நம்ம நிவினுக்கு கால் பண்ணலாம், நிவினுக்கு காவேரிக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் நிறையா பேர் இருப்பாங்க, கண்டிப்பாக நம்ம நிவின்கிட்ட மட்டும்தான் இப்போதைக்கு நம்ம உதவி கேட்க முடியும். காவேரி வீட்டில் உள்ள ஆளுங்கக்கிட்ட நம்ம வந்து ஹெல்ப் கேட்டோம்னா கண்டிப்பாக அவங்க துடிச்சு போயிடுவாங்க அந்த விஷயம் தெரிஞ்சால் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கால் பண்ணி கொஞ்சம் உங்கள்கிட்ட பேசணும், வர முடியுமான்னு கேட்குறாரு. நிவினும் நான் வர்றேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இடத்தையும் சொல்கிறாரு விஜய். நிவின் கிளம்பி வந்துடுறாரு. இந்த மாதிரி வீட்டில் இப்படி பிரச்சனை போச்சு, நான் அவளை திட்டிட்டேன், அவள் வந்து இப்படி லெட்டர் எழுதி வச்சுட்டு இப்படி கிளம்பி போயிட்டான்னு சொல்லிட்டு லெட்டரை நிவின் கிட்ட கொடுத்து காட்டுறாரு. நிவின் வந்து ரொம்பவே கோவமாகறாரு. இதுதான் நீ வந்து காவேரியை பார்த்துக்கிற லட்சணமா, இப்படி காவேரியை தொலைச்சிட்டு வந்து இப்படி நிற்கிறீங்களேன்னு சொல்லிட்டு நிவின் ரொம்பவே ஆத்திரமாகறாரு. அதுக்கப்புறம் அவளோட ஃப்ரெண்ட்ஸ் யாரும் உனக்கு தெரியுமான்னு விஜய் கேட்குறாரு. அதுக்கு வந்து நிவின் சொல்கிறாரு, எனக்கு தெரியும், ஒருத்தி வந்து சென்னையில் இருக்காங்க ஒருத்தவங்க, அவங்கள வேணால் போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாங்க ரெண்டு பேரும். அங்கே போய் பார்க்கும்போது அந்த பொண்ணு சொல்கிறாங்க, கடைசியாக அவளை நான் வந்து அவள் தங்கச்சியோட ஆப்ரேஷனுக்கு பணம் இல்லைன்னு என்கிட்ட கேட்டாள். அந்த டைம் தான் நான் சொன்னேன், இந்த மாதிரி வாட்ஸ்அப்பில் நம்ம ஒரு குரூப்பில் போட்டு விடுவோம், நிறையா பேர் ஃபண்ட் எதுவும் பண்ணுவாங்க, நம்ம அதை வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவளுக்கு ஐடியா கொடுத்தேன். அப்போ பார்த்தது தான் அவளை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லுது. நிவின் அதை கேட்டுட்டு, நான் என்னைய உனக்கு நல்லாவே தெரியும்ல, அந்த டைம் வந்து நீ என்னட்ட இந்த விஷயத்த சொல்லியிருந்தா நான் பணம் கொடுத்து நான் ஹெல்ப் பண்ணியிருப்பேன். இப்படி விஜயை வந்து கல்யாணம் பண்ணுற சூழ்நிலையும் அவளுக்கு வந்திருக்காது, என்னட்ட நீ சொல்லாமல் விட்டுட்டியே அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து ரொம்ப கோவப்படுறாரு அந்த பொண்ணுகிட்ட. எனக்கு இது நடந்ததெல்லாம் தெரியாது, நான் கால் பண்ணி கேட்டேன், பணம் அரேஞ்ச் பண்ணிட்டியா அப்படின்னு கேட்கும்போது அரேஞ்ச் பண்ணிட்டேன்னு சொன்னா அவள். அதுக்கப்புறம் நான் அவளை பார்க்கவே இல்லை, அவள் இங்கே வரலைன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ரெண்டு பேரும் மறுபடியும் சண்டை போட்டுக்கிறாங்க. இவ்வளவு கஷ்டம் காவேரிக்கு வந்து இவ்வளவு கஷ்டத்தை நீங்கள் கொடுப்பீங்கன்னு நினைக்கவே இல்லை. நான் இன்னும் ஒரு 8 மாதம் தானே நான் பொறுமையாக இருந்தேன். இப்போ காவேரியே தொலைச்சிட்டு வந்து நிற்கிறீங்களே, என்கிட்ட காவேரி இருந்திருந்தா இந்த அளவுக்கு நான் கஷ்டத்தை கொடுத்துருப்பேனா? அவள் எவ்வளோ நல்ல பொண்ணுன்னு தெரியுமாயா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து விஜயை பார்த்து கொஸ்டின் கேட்குறாரு. விஜய் வந்து ரொம்ப தலை குனிஞ்சு போய் வெட்கப்பட்டு போய் நிவின் முன்னாடி நிற்கிறாங்க, ஒன்றுமே பேச முடியாமல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து தனியாகவே தேட ஆரம்பிச்சிடுறாரு. நிவின் வந்து நேரடியாக வீட்டுக்கு போய் அவங்க எல்லார்ட்டையும் இந்த மாதிரி நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நீங்கள் பக்கத்தில் இருக்கிறது தான் பேர், இவ்வளவு இது நடந்திருக்கு, ஆனால் உங்களுக்கு எதுவுமே தெரியாமல் இருந்திருக்கு. காவேரியை பற்றி நீங்கள் கவலையே பட மாட்டீங்களா? அவள் பக்கத்தில் தானே இருக்கா, அவள் என்ன நடக்குது என்னென்னு நீங்கள் பார்க்க மாட்டீங்களான்னு கேட்கும்போது காவேரி அம்மா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அந்த தம்பி நல்லா தான் பார்த்துக்கிருச்சு, அந்த தம்பி நல்ல தம்பியாக தான் தெரிஞ்சிச்சு, ஏன் இப்படி காவேரி இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாரும் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. காவேரியோட அம்மா ஓடி போய் தாத்தாட்ட கேட்குறாரு, காவேரி எங்கே இப்படி காணாமாமே, நிவின் வந்து சொல்லி தான் எங்களுக்கே தெரியும், நாங்கள் பக்கத்தில் தான் இருக்கோம், எங்ககிட்ட நீங்கள் சொன்னால் என்ன ஐயா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மா கேட்குறாங்க. தாத்தா சொல்கிறாரு, இல்லை ரெண்டு பேருக்கும் இப்படி ஏதோ நைட்டு பிரச்சனைன்னு சொல்லிட்டு விஜய் சொன்னான். அதுக்கப்புறம் காவேரி வந்து எங்கே போனான்னே தெரியலை, காவேரி கண்டிப்பாக வந்துடுவா, அங்கே பக்கத்தில் தான் போயிருப்பா, விஜய் வந்து கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்துடுவான், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஐயா நாங்கள் எப்படி கவலைப்படாமல் இருக்க முடியும், காவேரி எவ்வளோ தைரியமான பொண்ணு தெரியுமா, அந்த மாதிரிலாம் அவள் வந்து வீட்டை விட்டு போகிற ஆளே கிடையாது. அப்போ எந்த அளவுக்கு அவள் மனசு வந்து நோக்கடிச்சிருந்தீங்கன்னா இப்படி அவள் வீட்டை விட்டே வெளியே போயிருப்பா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மா கேட்குறாங்க. அதுக்கு வந்து நம்ம தாத்தா சொல்கிறாங்க, இல்லை வீட்டில் சில சில பிரச்சனைகள் நடந்து போச்சு, இந்த நிச்சயம் நடந்ததுனால நின்றதுனால எல்லோரும் ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டாங்க, அதில் பேசவும் காவேரி இப்படி பண்ணுவான்னு நான் கூட நினைக்கலம்மா, ஆனால் கண்டிப்பாக நீங்கள் கவலைப்படாதீங்க, விஜய் கூட்டிகிட்டு வந்துடுவான்னு சொல்லும்போது காவேரியோட அம்மா சொல்கிறாங்க, யாரும் கூட்டிகிட்டு வர வேணாம் ஐயா, நாங்களே போய் எங்கள் பொண்ணை தேடிக்கிறோம்னு சொல்லிட்டு எல்லாரும் வேகமாக குமரன்ட்ட இந்த நியூஸை சொல்லிவிட்டு எல்லாரும் வாங்க கொடைக்கானல் போவோம், அவள் இங்கே கண்டிப்பாக யார் வீட்டுக்குமே அவள் போயிருக்க மாட்டாள், கொடைக்கானல் மட்டும்தான் போயிருப்பாள், நம்ம கொடைக்கானல் போனால் தான் கண்டிப்பாக அவளை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே காரில் ஒரு கார் புக் பண்ணி அங்கே அதில் ஏறி கிளம்புறாங்க. அங்கே போய் பார்க்கும்போது அங்கே எல்லா இடத்துலையும் தேடுறாங்க. காவேரியை சுத்தமாகவே காணோம். அப்போ வீட்டுக்கு தான் அவள் போயிருப்பாள், நம்ம வீட்டுக்கு போயிருப்பாள், நம்ம வீட்டுக்கு போவோம்னு சொல்லிட்டு வீட்டில் போய் பார்க்குறாங்க. வீட்டில் போய் பார்த்தா அங்கேயுமே காவேரி இல்லை. காவேரி வந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் இருக்குது. விஜய் ஒரு பக்கம் அவங்க ஃப்ரெண்டுகிட்ட போய் கேட்கவும் அவள் கண்டிப்பாக கொடைக்கானல் தான் போயிருப்பாள், கொடைக்கானலில் தான் நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு சொல்லவும் விஜயும் கொடைக்கானல் போகிறாரு. நிவினும் காவேரி குடும்பத்தோட காரில் ஏறி கொடைக்கானல் போயிருக்காரு. அங்கே போய் பார்க்கும்போது காவேரியே இல்லை. விஜய் ஒரு பக்கம் தேட, அவங்க குடும்பம் ஒரு பக்கம் தேட, எங்கேயுமே காவேரி கிடைக்கவே இல்லை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பசுபதியும் வெளியே வந்துட்டு ராகினியும் பசுபதியும் சேர்ந்து பிளான் பண்ணுறாங்க. இந்த மாதிரி காவேரி வந்து வீட்டை விட்டு வெளியே போயிட்டா, கண்டிப்பாக கொடைக்கானல் தான் அவள் போயிருப்பாள். அவளை வந்து நம்ம இப்போ தூக்குனா மட்டும்தான் அவளை வந்து நம்ம வந்து சித்திரவதை பண்ணலாம். அவளுக்கு கொடுக்குற அடியில் இனிமேல் நம்மக்கிட்ட வச்சுக்கவே கூடாது அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறா. கண்டிப்பாம்மா, இதுதான் அவளுக்கு கடைசி அடியாக இருக்கும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது ராகினி சொல்கிறாங்க, அவளை வந்து நம்ம தூக்குறதுல வேலை இல்லைப்பா. அவள் வந்து இப்போ புருஷன் இருக்கான்ல ஒருத்தவன், அவன் இருக்கிற தைரியத்தில் தான் இவ ரொம்பவே ஆடிக்கிட்டு இருக்கா. அவள் புருஷனும் கொடைக்கானல் தான் போயிருக்கா, அது நம்மளோட இடம். கொடைக்கானலில் நம்ம ஆட்கக்கிட்ட சொல்லி அவ விஜயை முதல்ல முடிக்க சொல்லுங்கள். அவளும் அவங்க அம்மா மாதிரி பூவும் பொட்டும் இல்லாமல் விதவையாக திரியணும்ப்பா, அதை நம்ம பார்க்கணும். அவள் நான் நல்லா வாழணும், அவள் வந்து இந்த மாதிரி கஷ்டப்படுறத நான் பார்க்கணும். நீங்கள் பண்ணுங்க, நம்ம ஆட்கக்கிட்ட சொல்லி அங்கே வர்ற விஜயை வந்து போட்டு தள்ள சொல்லிடுங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. ராகினி சொல்கிறதையே வேத வாக்கா எடுத்துகிட்டு பசுபதியும் கால் பண்ணி, அங்கே ஒருத்தவன் நான் ஒரு ஃபோட்டோ அனுப்பி வைக்கிறேன் வாட்ஸ்அப்பில், அவனை எங்கே பார்த்தாலும் முடிச்சிருங்க, நாங்கள் பின்னாடியே வந்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பசுபதியும் சொல்லிடுறாரு. அப்பா நல்ல வேலை செஞ்சீங்கப்பா, இவனை விஜயை வந்து நம்ம கொண்டுட்டோன்னு வைங்களேன், இவளை போட்டு தள்ளிட்டோம்னா இவள் ஒரு நிமிஷத்தில் போயிடுவானா, இவளுக்கு பிடிச்ச அந்த விஜயை வந்து நம்ம போட்டு தள்ளிட்டோம்னு வைங்களேன், அந்த வலியை இவளால் தாங்கிக்கவே முடியாது. இன்னுமே அவங்க அப்பா இறந்த வலியிலேருந்தே அவளால் மீள முடியாமல் இருக்காள். நம்மக்கிட்ட ஏன்டா சீண்டுனோம்னா அவள் பயப்படணும்ப்பா, பயந்து பயந்து ஒவ்வொரு நாளும் அவள் சாகணும். நம்மக்கிட்ட வச்சுக்கிட்டான்னா அவளுக்கு பிடிச்சவங்க எல்லாரையுமே நம்ம ஒவ்வொருத்தவங்களாக கொன்றுவோம் அப்படிங்கிறத அவள் ஃபீல் பண்ணணும்ப்பா. நம்ம பக்கம் திரும்பி பார்க்க கூட அவள் பயப்படணும்ப்பா. இதையே வச்சு நிவினை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி எடுத்து கொடுக்குறாங்க அவங்க அப்பாவுக்கு. கேடுகெட்ட இந்த பசுபதியும் கால் பண்ணி இப்படி சொல்லிடுறாரு. வாட்ஸ்அப்பில் விஜயோட ஃபோட்டோவையும் அனுப்பி வச்சிடுறாரு. அவங்களோட ஆட்கள் ஃபுல்லாக விஜய் வந்து எப்படா வருவான்னு சொல்லிட்டு கொடைக்கானல் ஃபுல்லாக ஆள் வச்சு எல்லாருக்கும் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிடுறாங்க விஜயோட ஃபோட்டோவை. இவனை எங்கே பார்த்தாலும் முடிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுறாங்க. விஜயும் கொடைக்கானலில் என்ட்ரி ஆகி எல்லா பக்கமும் தேடிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அவனோட அடியாள் ஒருத்தவன் விஜய் பார்த்துட்டு எல்லாரையும் ஒரு இடத்துக்கு வர சொல்கிறான். அங்கே விஜய் வந்து காவேரியோட ஃபோட்டோவை வச்சு எல்லார்ட்டையும் கேட்டுகிட்டு இருக்கும்போது, இது வந்து சாரதாவோட பொண்ணுல, இவ வந்து வரலையே, இவ சென்னை போயிட்டாளுன்னு சொல்லும்போது, இல்லை இல்லை இவ வந்து நேற்று கொடைக்கானல் வந்திருக்கான், அதுலேருந்து காணோம், நீங்கள் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என் நம்பருக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை அந்த அடியாள் கேட்டுட்டு இருந்துட்டு விஜயை வந்து ஒரு சாக்கை போட்டு கழுத்தை கட்டி கூட்டிகிட்டு போகிறாங்க. காரில் வச்சு கூட்டிகிட்டு போகிறாங்க. விஜயும் வந்து டேய் யார்டா நீங்கள் தான் காவேரியை ஒளிச்சு வச்சுருக்கீங்களா, என்கிட்ட வச்சுக்காதீங்க, என்னை பற்றி உங்களுக்கு தெரியலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு காரை போட்டு உழுக்கு உழுக்குன்னு உழுக்குறாரு. ஆனால் அந்த அடியாள் ஃபுல்லாக இவன் என்ன இவன் இம்சை தாங்க முடியலன்னு சாக்கை போட்டு மூஞ்சியை மூடினதுனால விஜய்னால ஒன்றுமே பண்ண முடியலை. யாருன்னு என்னன்னே பார்க்க முடியலை. ஆனால் விஜய்க்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருச்சு இது பசுபதியோட ஆட்கள் தான் அப்படின்னு. பசுபதியோட ஆட்கள் தானே நீங்கள், நீ நல்ல ஆம்பளையாக இருந்தால் இந்த சாக்கை எடுத்துகிட்டு என்னோட சண்டை போடுங்கடா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வா வா உன்னை வந்து சாக்கை நாங்கள் எங்கள் இடத்துக்கு கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஜய்கிட்ட சொல்கிறாங்க பசுபதியோட ஆட்க. அதுக்கப்புறம் அந்த குடோனுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அங்கே பசுபதி ராகினி வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பசுபதியும் ராகினியும் வந்ததுக்கப்புறம் இந்த சாக்கை அப்படியே கழட்டி விட்றாங்க. பசுபதியை பார்த்துட்டு விஜய் வந்து செம கோவமாகறாரு. இந்த வேலையெல்லாம் உன் வேலை தான் எனக்கு நல்லாவே தெரியும், காவேரி நீ எங்கே வச்சுருக்கேன்னு கேட்கும்போது காவேரியை நாங்கள் தூக்கலை, இது எங்களோட வேலை இல்லை சரியா, காவேரியை தூக்கி எங்களுக்கு என்ன ஆக போகுது, உன்னை ஏதாவது பண்ணாதான் காவேரி துடிச்சு வலியில் அழுகுவா, உன்னைய பார் நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு இவனை நல்லா அடிங்கன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. விஜயை போட்டு கட்டி வச்சு அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஆனால் காவேரியை வந்து பசுபதி தூக்கலை அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. காவேரி எங்கே போனாங்கன்னே தெரியலை. காவேரி வந்தால் தான் அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு நடக்கும். யாருக்கெல்லாம் இன்றைக்கி எபிசோட் ரொம்பவே பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.